السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அல் குர்ஆன் கூறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகச்சிறந்த ஒரு துஆ, பலவிதமான பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. அதிலே நபிமார்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது, இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் குர்ஆனிலே இருக்கின்றது. இவ்வாறு அல் குர்ஆனிலே பல துஆக்கள் இருக்கின்றது. அந்த துஆக்களை கேட்டதன் மூலமாக அவர்களுக்கு என்ன பலன்கள் கிடைத்தது என்பதையும் அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏராளமான துஆக்களை கேட்டிருக்கிறார்கள். ஏராளமான துஆக்கள் அல் குர்ஆனிலே இடம்பெறுகின்றது. ஏற்கனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய பல துஆக்களை நாம் பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிக முக்கியமான ஒரு துஆ அல் குர்ஆனினுடைய இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூன்று முதல் எண்பத்தி ஐந்து வரையான வசனங்களில் இந்த துஆ இடம்பெறுகின்றது. என்ன துஆ என்றால், ரப்பி ஹப்லி ஹுக்மௌ வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜ்அல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன் வஜ்அல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நஈம். ரப்பி ஹப்லி ஹுக்மௌ வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜ்அல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன் வஜ்அல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நஈம். யா அல்லாஹ், நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக, மேலும் சாலிஹானவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயா.
இன்னும் பின்வருபவர்களில் எனக்கு நீ நற்பெயரை ஏற்படுத்துவாயாக, இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனபதியின் வாரிசுக்காரர்களில் என்னை ஆக்கி வைப்பாயாக என்று வரக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூன்று, எண்பத்தி நான்கு, எண்பத்தி ஐந்தாவது வசனங்கள் குறிப்பிடுகின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.